சிவமங்கலம். குமரா, பணிவிற்சிறந்த அணிகலன் இல்லை, புன்னகையிற்சிறந்த பொன்னகை இல்லை, எளிமையிற் சிறந்த வலிமையும் இல்லை, மறந்து விடாதே. இங்கு தனி மனிதனுடைய அல்லது ஒரு தலைவனுடைய மிகப்பெரிய அணிகலன் பணிவாய் இருக்கிறது. அதே போல புன்னகையிற் சிறந்த பொன்னகை ஒன்று இந்த களந்தனில் இல்லை காணுங்கள். அதே போல எளிமையிற் சிறந்த வலிமையும் இல்லை, மறந்து விடாதே. பணிவே அலிகன் அணிகலன் தலைவனுக்கு, புன்னகையே பெரும் பொன்னகையாம் தலைவனுக்கு, ஒரு எளிமையே வலிமையாம் தலைவனுக்கு, மறந்து விடாதே. இதெல்லாம் தலைவனா இருந்ததான். சில சரித்திரர்களினுடைய முகவரியை கூறுகிறேன், சருகுகளின் முகவரிகளை கூறவில்லை. நீ என் நிலை உயர்ந்தாலும் பணிவை மறவாதே, சத்தியம் சொல்கிறேன். இந்த பணிவு தான் தனி மனிதனுடைய அடிப்படை லட்சணமாய் இருக்கிறது. இந்த முதிர்ந்த நெல்லும் பதருக்கும் உள்ள வித்தியாசம் அதுவாய் இருக்கிறது பார். நெல் முற்றின் பணிகிறதாம். அங்க விண்ணோக்கி இருக்கும் பதரெல்லாம் அங்கீகரிக்கப்படுவதில்லை, தூக்கி எறியப்படுகிறது, மறந்து விடாதே. இதெல்லாம் இன்னைக்கு இந்த களத்துல சத்திய சோதனைகளாய் தெரியும். சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு தலைமையினுடைய லட்சணமாய் இருக்கிறது. தலைவன்னா பணிவாதான் இருக்கணும், தலைவன்னா புன்னகையோடு தான் இருக்கணும், தலைவன்னா எளிமையா தான் இருக்கணும். அவன் இந்த சகத்தினுடைய முன் மாதிரியா இருக்க வேண்டும். கடைக்கோடி குடிமகனை அவனை காணும் பொழுதும் கரும்பு கருதும் பொழுதும் நெஞ்சு நிற்று குளிர்ந்திருக்க வேண்டும், கண் நிறைந்திருக்க வேண்டும், மனம் நிறைந்திருக்க வேண்டும். அவனை பரிபூர்ணமாக நம்ப வேண்டும். அவனை நம்புவதற்குரிய அடிப்படை லட்சணங்கள் பணிவாய் இருக்கிறது, புன்னகையாய் இருக்கிறது, எளிமையாய் இருக்கிறது. ஆதலால் பணிவை பழகுங்கள், புன்னகையை பழகுங்கள், எளிமையை பழகுங்கள். சத்தியம் சொல்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கெல்லாம் பதர்கள் தான் விண்ணோக்கி நின்று கொண்டிருக்கின்றன. எல்லாம் எத்தனையோ முறைகள்ல முறை மாறி அந்த ஸ்தானத்தை விரும்பி அங்கு பல போராட்டம், பல கதவடைப்புகள், இன்னும் எத்தனையோ இத்தியாதிகளை செய்து அந்த தலைமையை பெறுகிறது இந்த அண்டம் தனில் மனித வர்க்கம். அவ்வாறுலாம் இல்லை, அந்த தலைமைங்கிறது அது தேடி வரணும். உம் அது அந்த இருக்கை தேட வேண்டும், தன் மீது அமர வேண்டியவனை. இன்னைக்கு அவ்வாறுலாம் இல்லை என் செல்வங்களே. ஆனா தனி மனிதன் பழகி கொள்ள வேண்டியதா இருக்கு. சத்தியம் சொல்கிறேன், நீ பழகு, நீ தலைவன், அவ்வளவுதான். உன் அத்திற்குள் நீ நாயகன். அதனால நீ உன்னை இவ்விதம் வைத்துக்கொள், பணிவாகவே இரு, புன்னகையோடே இரு, எளிமையாகவே இரு. நீ அவர்களுக்கு ஒரு முன் மாதிரியான வாழ்வை வாழ்ந்து வை. இந்த உலகம் அங்கீகரிக்குது, அங்கீகரிக்கல, போற்றுது, வாழ்த்துது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் உன்னுடைய லட்சணமா இருக்கட்டும். இதெல்லாம் ஞான சாதனமா இருக்கிறது, தனி மனிதனின் ஞான சாதனமா இருக்கிறது. ஏன் பணிவோடு இருக்கான்? அவனுக்கு தெரியும் இதெல்லாம் நம்ம இதெல்லாம் இந்த இந்த நாடகம் எவ்வளவு காலம் ஓட போகுது, இந்த இருக்கையில எத்தனை கோடி அந்த தகுதி படைத்தவர்கள் அமர்ந்திருந்தனர், இன்னும் எத்தனை கோடி அமர இருக்கின்றனர். அதனால நம்ம அகற்றப்பட இருப்பவர்கள் ஏதோ ஒரு காலம் அங்கு அமர வைத்திருக்கிறது. அந்த இருக்கையை அலங்கரித்து விட்டு செல்வோம். அந்த இருக்கையினால் எனக்கு பெருமை இல்லை, என்னால் அந்த இருக்கைக்கு பெருமைன்னு தனி மனித வாழ்வை வாழ்ந்து வையுங்களின் செல்வங்களே. சத்தியம் சொல்கிறேன், இதெல்லாம் பழகுங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகம் மிரளுதுன்னு சொல்றேன். சும்மா சாதாரண ஒரு அங்கீகாரம், ஒரு அந்தஸ்து, ஒரு நிலை மாற்றம் வந்துட்டா அங்க அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த மனிதர்களை மிரள விடுகிறார்கள், அஞ்சு நடுங்க விடுகிறார்கள். ஆமா, அதெல்லாம் அப்படியே விட்டுடுவாங்களா? இந்த களத்தில் இந்த இயற்கை யாருக்கும் அங்கு சமபலத்தோடு படைத்திருக்கிறது. எல்லா ஜீவன்களுக்கும் ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. இந்த உலகத்திற்குள்ளர இங்கு ஜீவ ஓட்டமா ஒரு ஜீவன் வந்து விட முடியாது, அவ்வளவுதான். ஆனா வந்து இருக்கிறது, வந்ததெல்லாம் அந்த அங்கீகாரம் உடையதே, அது அத்தனை அந்த தகுதி உடையது என்பதை மறவாது பணிந்திருங்கள். ஏன்னா இந்த களத்துல வாழ்றதுங்கிறது அத்தனை பெரிய விஷயம்னு சொல்றேன். எந்த உயிரையும் நான் வருவித்து விட முடியாது, எந்த உயிரையும் நான் வர வச்சிட முடியாது. அதே போல இங்கு வந்தவர்களை அந்த கால நிர்ணயம் தாண்டி அங்கு இமை பொழுது நேரம் என்னால் அந்த உயிரை இருத்தி வைத்து விடவும் முடியாது. அப்ப இந்த உயிர் இங்க இருக்கிறது, உடலோடு வீற்றிருக்குங்கிறதே இதெல்லாம் ஒரு கால நிர்ணயமா இருக்கு. அந்த அருளோடு அந்த உம் கால நிர்ணயத்தோடு தோன்றினவர்கள் அவர்களா இருக்கிறார்கள். இவர்களை இயற்கை அங்கீகரிக்கிறது, ஆதலால் நானும் அங்கீகரிக்க வேண்டியவன். இதை உணர்ந்து பயணிக்கணும், அவ்வளவுதான்.
சும்மா நம்ம பாட்டுக்கு நிலைப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ஆடி வச்சுட்டு நீ இன்னும் உடலோடு தான் இருக்கிறாய், மறந்து விடாது. அந்த ரண மரண பய மேடையில் தான் விட்டிருக்கிறாய், மறந்து விடாதே. இந்த பந்தபாசன்ற அந்த சுற்றத்தில் அங்கு நடுவில் நாயகமாய் இருக்கிறாய், மறந்து விடாதே. இதெல்லாம் இப்படிதான் இருக்கு. ஆமா, நீ செய்வதெல்லாம் எங்கும் போய் விளையாது. நீ விதைப்பதெல்லாம் உன் தோட்டத்தில் தான் விளையும். இதெல்லாம் அவர் அறுப்பார் இவர் அறுப்பார் நினைச்சிட்டு இருக்காதீங்க. நீங்க தான் அறுக்கணும், அவ்வளவுதான். இங்க கணக்கு இல்லைன்னு நினைச்சுக்க வேணாம். இங்க ஒரு கடுகு கூட அந்தரத்தில் நிற்க மறுக்கிறது. இதுதான் இந்த மண்ணினுடைய விதியா இருக்கு. இந்த அண்ட பேர் அண்டம் அந்தரத்தில் தந்திரமாய் சுழன்று கொண்டிருக்கிறது, மறந்து விடாதீர்கள். இதெல்லாம் ஒரு சத்தியத்தின் பெயரால், சத்திய கட்டுப்பாட்டின் பெயரால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்தா என்ன, உணராது போனா. அது உணர்வதற்கு ஒரு அறிவு வேணும். அந்த அறிவும் அந்த பேரிறையின் அருளாய் இருக்கிறது. அதனால் சற்று உள்வாங்கி இருங்கள். நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஸ்தானத்தை நீங்கள் வெறுத்து வையுங்கள், விலகியே இருங்கள்னு சொல்றேன். ஏன்னா அதெல்லாம் முழுசா முள் கிரீடம் என்பதை மறந்து விடாதீர்கள். நீ அந்த ஸ்தானத்துக்கு போயிட்டன்னா நீ உனக்கு பகையாகிவிட வேண்டியது. ஏனெனில் உன் தேகமும் சராசரி மனிதனுக்குள் ஏற்படும் எல்லா கிளர்தலுக்கும் உணர்வுகளுக்கும் ஆட்பட்டதா இருக்கு. அவ்வளவுதான். கிளர்தலுக்கும் உணர்வுக்கும் நீ ஆட்பட்டுட்ட அப்படின்னா நியதி மாறி நீ செயல்பட்டு விடுவாய். அதனால நீ பகைக்க வேண்டிய முதல் நபரே நீயா இருக்கிறாய். நீயே உனக்கு பகையாய் விட்டிருக்க வேண்டும். அந்த ஸ்தானத்தில் அமர்ந்த பின்பு உன்னை படைத்தது அஞ்ச வேண்டும். உன்னுடைய தலைமைத்துவத்தையும் தலைமை குணத்தையும் கண்டு அது அஞ்ச வேண்டும். தலைமை குணம்னா ஆள்றது இல்லை என் செல்வங்களே, அது என்னுடைய பொறுப்புணர்வு, தனி மனித கடமை. அதை நான் நூறு சதம் புரிந்திருத்தல். என் அத்திற்குள் நான் நாயகமாய், என் அத்திற்குள் என் கடமையை பூரணமாய் செய்த வண்ணம் இவ்வாறு நான் பயணிக்க வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் இருக்கிறேன். யாரையும் உதாசீனம் செய்து விடாதீர்கள். இந்த மண்ணில் உயிர் தாங்கி உடலோடு திரிவதுதான் பெருசு. அந்த அங்கீகாரத்தை நீங்கள் தந்து வையுங்கள். ஏன்னா இது விபரீதமான களம். ஒரு பகுதியை தான் காட்டும், அர்த்தம் தான் புரியும், அர்த்தம் புரியவே புரியாது. பாதி தான் தெரியும், பாதி தெரியவே தெரியாது. ஒரு பெருமலை நான் காணுகிறேன். எனக்கு அந்த மலையினுடைய சரிபகுதி தெரிந்தது, மறுபகுதி தெரியவில்லை. பிரகாசத்தின் வேல வேளையில் எல்லாம் தெரிந்தது, இருளில் எனக்கு எதுவுமே தெரியவில்லை. அப்ப நம்ம வாழ்வுல தெரியாத பக்கம்னு ஒண்ணு இருக்கு.
நீங்க கருதுனது கொண்டது அப்படின்றது எல்லாம் அந்த நேரத்தை மன மயக்கத்துல உத்வேகத்துல நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா செஞ்சதற்கு அனைத்துக்கும் இங்கு விளை வைக்கப்படும். விதைப்பின் பெயரால் விளைச்சல் விளைத்தலை நீ அறுத்தே ஆக வேண்டும். விதைக்கும் பொழுது ஆயிரம் பேர் உனக்கு உடன் இருந்திருப்பார்கள், ஊக்குவித்திருப்பார்கள், அங்கு இன்னும் எதேதோ செய்திருப்பார்கள். அறுக்கும் பொழுது நீ மட்டுமே அறுக்க வேண்டும், மறந்து விடாதே. ஆதலால் பழிபாவங்களுக்கு அஞ்சி வாழுங்கள். நெஞ்சறிந்து எந்த குற்றத்தையும் புரிந்து விடாதீர்கள். சத்தியம் சொல்கிறேன் என் செல்வங்களே. ஏன்னா இறை மெச்ச ஒரு வாழ்வு நாம் வாழ்ந்து பழக வேண்டும். ஆன்றோர் சான்றோர்கள் அவர்கள் நடுங்க, அவர்கள் ஒரு துவேஷமாக காணும் ஒரு வாழ்வை நீங்கள் வாழ்ந்து விடாதீர்கள். உன்னை கண்டு யாரும் அஞ்சக்கூடாது. ஆமா, உன்னை காணும் பொழுது நெஞ்சு நிறுத்திருக்கணும், குளிர்ந்திருக்கணும், நீ ஒரு ஆதரவுடைய கரமா தெரிந்திருக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய நிலைப்பாடுன்னு சொல்றேன். இன்னைக்கு அவ்வாறு இருக்கா அப்படின்னா தெரியாது. ஆனா நீ அவ்வாறு இரு. நீ இன்னைக்கு ஒரு நிலையில இருக்கில்ல, அதுவே ஒரு நிலைதான். அந்த நிலையை நீ அலங்கரி. மற்றபடி இந்த சகம் தந்திருக்கும் ஸ்தானங்களை கொண்டு அஹ் அலங்காரம், ஆடம்பரம், படாடோபம், இன்னும் ஆளுமைகள், இந்த சர்வாதிகார போக்கு, இதெல்லாம் நூறு சதம் செய்து விடாதீர்கள். ஆமா, இந்த களம் அனைத்திற்கும் கணக்கு வைத்திருக்கிறது. இங்கு ஒரு கண்காணி இருக்கிறான். அவன் உன் கண்ணுக்குள் இருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், கணக்கு வைத்துக் கொண்டிருக்கிறான். மறந்து விடாதீர்கள். என்று இந்த மெய்யறிவு தோன்றுகிறதோ அந்த நாளில் இருந்து இந்த குற்றம் குறைகளில் இருந்து, அநாகரிகங்களிலிருந்து, விபரீதங்களிலிருந்து, அகாலங்களிலிருந்து, தீமைகளிலிருந்து, இந்த குறுக்கு போக்குகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளை இவ்விதத்துல இந்த உலகம் பூட்டி வைத்திருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் இந்த களத்தினுடைய சுபாவமா இருக்கு. என்று இந்த மெய்யறிவு கிட்டுகிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்குள் உள்வாங்க தொடங்குங்கள். அப்படியே ஆராய்ச்சி செய்யுங்க. எங்கெங்கெல்லாம் நாம் ஊடுருவி இருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் இந்த கருத்தை தொலைத்திருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் இந்த மனதை தொலைத்திருக்கிறோம், இந்த ஆசையினும் பற்று எனும் இச்சையின் பெயரால் நாம் எவ்விதத்தில் இங்கு ஆழ்ந்து கிடக்கிறோம், அவ்விதத்தில் இருந்த இடத்திலிருந்து நீங்கள் சற்றும் கிடையாது முற்றும் உள்வாங்க வேண்டியவர்கள். உடனேவும் செஞ்சிட முடியாது. சிறுக சிறுக விடுவியுங்கள் உங்களை. சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா இந்த அறிவு நமக்கு வர்றதுக்கே காலமாயிரும். அந்த அறிவு அந்த வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம இங்க செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு. நம்ம எங்கெங்க அகப்பட்டு கிடக்கிறோம்னே தெரியாது. எந்தெந்த இடத்துல மாயை ஏற்படுத்தின மாயையில நம்ம பூட்டப்பட்டிருக்கோன்னே நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம முன்னம் இந்த களத்தோட கள களமா ஓடிக்கொண்டிருந்தவர்கள் தான். இந்த களம்தான் நம்மளை அழைத்து சென்றது. இந்த களம்தான் நமக்கு பெயர் வைத்தது. இந்த களம்தான் நம்மளை அழைத்து செல்கிறது. நம்ம எதுவுமே அறிந்து பிறக்கவில்லை. மொத்தத்தையும் இந்த களமே செய்திருந்தது.
அன்று தொடங்கி இன்று வரைக்கும் இந்த மனிதனுடைய எல்லா எச்சங்களும் கழிவுகளும் இந்த மனித மனந்தனில் வீற்றிருக்கிறது. அதெல்லாம் அந்த மாயை முற்றும் தள்ளி வையுங்கள், முற்றும் தள்ளி வையுங்கள். நூறு சதம் சொல்கிறேன் என் செல்வங்களே. நம்ம இதெல்லாம் ஒரு நம்ம ஒரு மன நிறைவு அடையணும், ஒரு நிம்மதியை அடையணும். இதெல்லாம் அறிந்தாதான் நம்ம அடங்க முடியும்னு சொல்றேன். இந்த உண்மையை அறிந்தாதான் நம்ம அடங்க முடியும். நம்ம எப்பொழுதும் அன்புற்று இருக்க வேண்டும், இன்புற்று இருக்க வேண்டும். நூறு சதம் இதெல்லாம் நாம் பழக வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் நிலை நின்று இருக்கிறோம் என் செல்வங்களே. என்ன நீ பெற்று இருந்தாலும் சரி, என்ன ஸ்தானத்தில் இருந்தாலும் பணிவாய் நில். யாரை பார்த்தாலும் சிரித்து வை. ஏன்னா இங்கு காயப்பட்ட இதயங்கள் கோடி கோடி, ஆயிரம் காரணங்கள், ஆயிரம் காரணங்கள். ஆமா, அந்த உள்ளங்கள்லாம் ரணத்தோடு நிறைய இதயங்கள் இருக்கிறது. புன்னகைத்துவை அந்த இதயத்து ரணத்திற்கு அது மருந்தா இருக்கும். அது நீ ஒரு ஸ்தானத்திலிருந்து புன்னகைத்தால் ஆயிரம் ஆயிரம் பேர் இதயத்து ரணம் ஆறுகிறதாம். எளிமையா இருந்து வை. நீ எளிமையா இருந்துட்ட அப்படின்னா அங்கு அங்கு இருப்பவர்கள் தன் எளிமையை பழகுவார்கள். ஏன்னா இங்கு ஒரு இல்லாமைன்னு ஒண்ணு இருக்கிறது உண்மை, வறுமைன்னு இருக்கிறது உண்மை, ஐயமற்று உண்பவர்கள்னு இருக்கிறவங்க உண்மை, கேட்பாரற்றவர்கள்னு இருக்கிறது உண்மை, அனாதரவா இருக்கவங்கிறது உண்மை, அனாதைகளா அங்கு ஒரு சருகு போல திரிந்து கொண்டவர்கள் திரிந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறாங்கிறது உண்மை. இவ்வளவு பேர் சூழ்ந்திருக்கிற இந்த களத்துல நம்ம ஒண்ணும் பெருசா செய்வதற்கு இல்லை என்று சொல்வாங்களே. சத்தியம் சொல்கிறேன். இதெல்லாம் இதுதான் நம்மளுடைய முகவரி. வெள்ளைத்தாளில் ஒரு கரும்புள்ளி கேட்கப்படுகிறது கேள்வி, என்ன தெரிகிறது? வெள்ளைத்தாளில் கரும்புள்ளின்னு சொல்லப்படுவதில்லை, கரும்புள்ளி தான் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் இந்த மண்ணினுடைய மனித குலத்தினுடைய கரைகளாய் இருக்கின்றன. இவைகள்லாம் ஒரு அடிப்படையா நிவாரணம் செய்து, ஏன்னா அவங்கெல்லாம் மனமுறிவு ஏற்பட்டவர்கள், அவர்களுடைய நலன் வேண்டி அவர்கள் அளவுக்கு இறங்கி சென்று அவர்களுக்கு தோதானதை சொல்ல செய்ய இங்கு ஆள் இல்லை. நான் இந்த மொத்த உலகத்தையும் சொல்கிறேன். இது பாவப்பட்ட மனித வர்க்கம், மிக உயர்ந்த நிலையில் கொண்டாடப்படும் மனிதர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். கசக்கி தூக்கி எறிந்த காகிதங்களாகவும் இந்த மனிதர்கள் தான் இருக்கிறார்கள். மிருகங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிலைப்பாடு கூட எங்க மனித வர்க்கத்தில் இல்லை. ஏன்னா இங்கு மனம் இருக்கிறது, போட்டி இருக்கிறது, பொறாமை இருக்கிறது, வக்ரம் இருக்கிறது, உக்ரம் இருக்கிறது, விரோதம் இருக்கிறது, துரோகம் இருக்கிறது, பழி இருக்கிறது, பாவம் இருக்கிறது, அவம் இருக்கிறது, தவறு இருக்கிறது, குற்றம் இருக்கிறது.
பிழை இருக்கிறது, எவ்வளவோ இருக்கிறது, மனிதாபிமானம் மட்டும் இல்லை. அப்ப ஒருத்தன் தனி மனித மனிதாபிமானத்தை அவன் அடைஞ்சிட்டான், மனிதமனும் புனிதம் பேண தொடங்கிட்டான், அந்த புனித வடிவா அவன் நின்றுட்டான்னா அவன் நூறு சதம் பணிவா இருப்பான். அவ்வளவுதான், பணிவா தான் இருப்பான். அவனுக்குள்ள முகத்தில் எந்த நேரமும் புன்னகை தவழ்ந்திருக்கும். உன் உள்ளம் அழுதாலும் முகத்தில் புன்னகையோடு இரு. அதான் சொன்னான், இடுக்கண் வருங்கால் நகுக, இடுக்கண் வரும்போதே நகுடா அப்படின்னு தமிழ் வேதம் சொன்னது. நமக்கு என்ன பிரச்சனை? நல்லா தானே இருக்க, நீ சிரிச்சு வை. அந்த நான் அந்த அந்த களத்தை இனிமையாக்குவதற்கு முயற்சி செய். ஏன்னா அடிப்படையிலேயே நீ இதெல்லாம் தனி மனிதனுடைய லட்சணமா இருந்திருக்கணும். இதயம் உடையவன் நீ, இருதயம் உடையவன், இரு தயவுகளை உடைய இதம் செய்ய இதயம் படைத்து மனிதம் மன இதம் செய்ய வந்தவன் மனிதன் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட உயிரினம் நீ. அவ்வளவுதான், இங்கு இதம் தெரிந்த ஒரே உயிர் வர்க்கம். அதனால உன்னுடைய அடிப்படை கடமையே இதம் செய்யறதுதான். இந்த பணிவா இல்லாம நான் அப்படி ஏறி நான் பாட்டுக்கு அப்படி நின்னுகிட்டு இருந்தா அது இந்த உலகத்திற்கு இதம் செய்யாது. புன்னகையா இருக்க வேண்டிய என் முகம் புன்னகை இல்லாம அது பாட்டுக்கு மிருக மாதிரி இருந்தா அது இங்க இதம் செய்யாது. என்னிடத்துல இருக்குங்கிறதுக்காக நான் செருக்கோட வல்லமையோட அப்படி நான் நின்னுகிட்டு இருந்தா இந்த உலகம் இதமா கருதாது, அதவமா கருதும். அப்ப நம்ம எளிமையா தான் இருக்கணும். எளிமையை சிறந்த பாதுகாப்பு இல்லை, எளிமை விட வலிமையானது ஒன்று இல்லை. உங்களை படைத்த பரமனை பாருங்கள், அதற்கெல்லாம் லட்சணமா இருக்கும். பணிவானவன், எளிமையானவன், சதா சர்வகாலமும் ரிஷி சிரி திரு சிவ ரிஷி அவன். ஆம் செல்வங்களே, அவன் மிகவும் பணிவானவன். இன்னைக்கு நம்ம மிக சாதாரணமா சொல்லிடுறோம், அவன் இவன் சொல்லிடுறோம். ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அப்பர் பெருமான் செம்மையை செம்மையா கொண்ட சிவ சைவ தொண்டு என்னும் அணி அணி மணி ஆதி வாகீச நாக்கு கரசாம். அப்பன் என்று அழைத்தால் அவன் இவன் என்ற ஏகவசனத்தில் அமைந்துவிடும் என்பதற்காக அம்மையப்பரால் அப்பர் என்று அழைக்கப்பட்டார் அழைக்கப்பட்டார் திருநாவுக்கரசர். இவன் பரம்பொருள், அவன் தன் தந்தை என ஒருதனை ஒருத்தரை கருதுகிறார். அதனால அப்பன்னா அவன் வந்துரும். இவன் தன் பேர்லயே sivan என்ன உடையவன், sivan அவன் என் சிந்தையில் நின்றதனால் சொல்லிட்டாங்க. ஆனா அவன் அப்பன்னு சொல்ல அப்பர்ன்னு சொல்றார். இவன் பரம்பொருள்.
அங்கு தந்தையை அப்பன்னு சொன்னா அவன் இவன் என்று ஏக வசனத்தில் அமைந்து விடும் என்பதற்காக அப்பர் பெருமான் என்கிறார். ஆதலால் நீங்கள் யாரையும் மரியாதை மரியாதையோடு பேசுங்க. சிறியவராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, வாங்க போங்கன்னு பேசுங்க. இதெல்லாம் இந்த களத்திற்கு உதவுமானா, இந்த வாடகை வாயர்களுடைய சொல்ல கேட்டு நீங்க கெட்டு போகாதீங்க. இன்னும் நீ மனிதனாதான் இருக்க, இன்னும் சோறு போட்டு தான் தின்னுகிட்டு இருக்க, உப்பு போட்டு தான் தின்னுகிட்டு இருக்க. இதெல்லாம் நம்மளோட லட்சணம். அவன் ஒரு இறையே இப்படிதான் அழைக்கிறான். அவன் இங்க இதுக்குள்ளார என்ன கல்வியை வச்சிருக்கான்? பணிவா இருங்க. திருவுக்கு திருத்துவம் தந்தவனும், குபேரனுக்கு குபேரத்துவம் தந்தவனும், அங்கு விஜயனுக்கு பாசுபதம் தந்தவனும், மாலுக்கு சக்கரம் தந்தவனும், இங்கு எல்லா உயிர்களுக்கும் உயிர் தந்தவனும், உள்ளதெல்லாம் தந்தவனும். ஆனா அவன் வாயை வாழ்த்து கண்டாய் மதயானை உரி போற்றி பேய் வாழ் காட்டகட்டாடும் பிரான். போய் மயானத்துல சுடலை பொடி பூசி நஞ்சரவம் தாங்கி எளிமையின் எல்லையில் வீற்றிருக்கிறான் பாருங்கள் ஒரு தூயவன். அவனை விட வலிமையானது இந்த உலகத்துல ஒண்ணும் கிடையாது. கால சம்ஹார மூர்த்தி, காம தகன மூர்த்தி, அண்டகாசுர சம்ஹார மூர்த்தி, திரிபுர நாசன். அவ்வளவுதான். இங்க இருக்கிறதெல்லாம் அவ்வளவுதான். மனம் எனும் மாடை அடக்கி அங்கு வாசல்ல அமர வைத்திருப்பவன், சினம் எனும் சீரும் நாகத்தை அடக்கி அங்கு அணிகலனாய் அணிந்திருப்பவன். ஆனால் எளிமையாக இருக்கிறான். ஏன்னா அதாவது தையலூர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்பர் தலையொட்டில் ஐயம் கொள்வார். பிச்சை பாத்திரம் தாங்கி ஒரு உத்தமமான பரம். யாருக்கும் பிச்சை இடுபவன் தான் நிலையில் அவன் பிச்சைக்காரனாய் தன்னை அறிவித்திருக்கிறான். போடா பிச்சைக்காரா அப்படின்னு சொல்லிட்டானுங்கன்னு சொல்றேன். போடா பித்தான்னு சொல்லிட்டாங்க, எல்லாமே தான் சொல்லிட்டாங்க. அவர் அதையும் தான் விரும்பி என்னை முன்னும் நீர் பித்தன் என்றீர், அதனால் பித்தன் என்று பாடு அப்படின்னு தன் நண்பனை பாட சொல்றார். பித்தா பிறைசூடி பெருமானி அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையில் அத்தா உனக்காளாய் இனி அல்லே எனலாமே பாடுகிறார். ஆம் செல்வங்களே, அப்ப ஒரு இறையே இந்த தகுதியோட இருக்கு, ஒரு பரமே இந்த தகுதியோட இருக்கு. நீ மறுமலைக்கு காத்திருக்கும் சருகு நீ எந்த ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். நான் சாவாத நாட்டுல இருந்து ஓலை வாங்கிட்டு வந்திருக்கியா? இந்த உடல் இந்த கட்டமைப்பு அப்படியே இயங்கிட்டுக்கே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அங்க உள்ளிருந்து காற்று கதவடித்து நான்கு நாளிகையில இங்க நாற்றம் பிடித்த கூடையை கொண்டு போய் கொளுத்தி போட்டு வாடா அப்படின்னு கரைச்சிட்டு வாடான்னு சொல்லிடுவாங்க. இவ எந்த நம்பிக்கையில நீ இதெல்லாம் அங்கு ஆக்ரோஷத்தோடையும் விபரீதத்தோடையும் இந்த களத்துல ஆடு களத்துல ஆடிக்கிட்டு இருக்க? அடங்க இருக்கிறாய், அவ்வளவுதான் மனசுல வச்சுக்க.
இந்த ஜீவன் விடுபடுறதுங்கிறது அத்தனை எளிதான செயல்னு நினைச்சுக்காது. அங்கதான் இருக்கு. எச்சரிக்கையாவே இருக்கணும். அஞ்சு தான் வாழணும். இறையச்சம் இருக்கணும். இங்க இருப்பதெல்லாம் நம்மளோட சகோதரங்கள். நம் சுவாதீனத்தின் பெயரால நெஞ்சறிந்து நான் யாருடைய மனம் கோணும்படி துன்பம் தூக்கும்படி ஒரு வாழ்வு நான் வாழ்ந்துடக்கூடாது. இதெல்லாம் நான் விதைச்சிட்டு நான் போய் தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்க முடியாது. ஒரு கணத்தை ஒரு யுகமாக்குவான் அவன். மறந்து விடாதீர்கள். இது வரைக்கும் உங்க சகலத்தையும் எடுத்துருவான். நீ விதிர் விதிர்த்து மரணத்தின் வேளையில் நீ தூய்த்தது, கண்டது, கொண்டது, ஆடினது, இந்த அலங்காரம் பண்ணது, வந்தது, போனது அனைத்தும் பிடுங்கப்படும். அப்படியே நீ அணு அணுவாக சித்திரவதையின் பெயரால காலத்தால் கொல்லப்படுவாய். மறந்து விடாதே மனிதா. ஆமா, நெஞ்சறிந்து நீதியையும் சத்தியத்தையும் தர்மத்தையும் தாண்டி வேறு ஒன்றின் பேரால நிலை பெறலாம்னு நினைச்சிடாதீங்க. பிடுங்கிட்டு போவான்னு சொல்றேன். இது பயமுறுத்துறதுக்காக சொல்ல என் செல்வங்களே. பாவப்பட்ட உலகம், பரிதாபப்பட்ட மனிதர்கள், நம்மளால வா நம்ம இறங்கி போய் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள். இந்த மெய் உண்மையை எவ்வளவு பேர் உணர்றாங்க. உணர்ந்தவர்கள் அவர் தன் பயணத்தில் தன் கடமையை செய்கிறார்கள். தயவு செய்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். பணிவா இருங்க, எளிமையா இருங்க, புன்னகையோட இருங்க. இங்கு யாருடைய அந்த இதயத்து ரணத்தையும் ஆற்றுபவராக இருங்கள். யாருக்கும் ஒரு தோழனாக இருங்கள். அரவணைக்கும் இரு கரங்கள் தரப்பட்டிருக்கிறது, அரவணைத்திருங்கள். ஏமா நம்ம அங்கு கங்காணி ஒருவன் கண்கொண்டு கண்டு கொண்டே இருக்கிறான். அவன் மெச்ச ஒரு வாழ்வு வாழ வேண்டும். அவன் மெச்ச ஒரு வாழ்வு வாழாது போனாலும் பரவாயில்ல, அவன் காணக்கூடாததை காணுகின்ற மாதிரி ஒரு இழிநிலை வாழ்வு நம்ம வாழ்ந்துட வேணாம்னு சொல்றேன். இந்த ஆணவம், அகங்காரம் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பாட்டுக்கு ஆடி வைத்திர வேணாம். இங்க ஆடியது அனைத்தும் கணக்கு வைக்கப்படும். உனக்கு நிறைய வெற்றி கிடைச்சிருக்கும், நீ பெரிய ஸ்தானங்களை அடைஞ்சிருப்ப. அது என்னமோ தெரியாது, உனக்கு மட்டும் எல்லாம் சிறப்பாகவே நடந்திருக்கும், உனக்கு தோல்வியே இல்லை அப்படின்னு எத்தனையோ பேர் உன்னுடைய பயணத்துல பின்னடைவு அடைந்திருப்பார்கள். நீ முன்னேறி சென்றிருப்பாய். இதெல்லாம் கண்டு நீ புலகாங்கிதம் கொள்ளாதே. இதெல்லாம் இயற்கை வைக்கும் பொறிகள். நீ எந்த நிலை உயர்ந்தாலும் பணிவிலிருந்து விலகவே விலகாது. என் குருநாதன் தான் சொன்னான், குமரா முதல் நாள் வகுப்புக்கு வருகிறாய். குருநாதர் வந்து நமக்கு பாடம் நடத்திட்டு இருக்கார். அம்மா அப்படின்னு அகாரத்தை தொடங்குறார். அப்போ உனக்கு அங்க என்ன எழுத்து இருக்கு, என்ன பாடம் இருக்கு, என்ன படிப்புன்னு இருக்குன்னு எதுவுமே தெரியாது. ஆனா அங்க சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கும். நீ வாசல்ல நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய், இன்னும் வகுப்புக்குள்ளாரையும் வரல. அப்ப அந்த வாசல்ல இருக்கும்போது என்ன மனநிலையில் இருந்தா கரை கண்ட பின்பு வெளியே வரும்பொழுதும் அதே மனநிலையில் இரு. எந்த செருக்கையும் எந்த செருப்பையும் செருக்கு வடிவில் அங்கே சிரத்திற்கு அழைத்து செல்லாதே. ஆலயத்திற்கு முன்பு அந்த செருப்பு கலட்டி வைக்கப்படுகிறது. அதே போல அந்த அறைக்கு முன்பு நீ இந்த செருக்கினை கலட்டி வைத்தே ஆக வேண்டும். செருப்பு அகற்றும் முன் செருக்ககற்றி வாருங்கள். இல்லாட்டி உங்க வாழ்வும் சறுக்கும், அவனுடைய அன்பிலிருந்தும் சறுக்கி விழுவீர்கள். மிரண்டு விடாதீர்கள். அவன் மெச்ச ஒரு வாழ்வு வாழ வேண்டும். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். நம்ம அந்த வையத்துல வாழ்வாங்கு வாழ்ந்திருப்பாங்க பாருங்க, அவங்கெல்லாம் பணிவு சிறந்தவர்களா இருந்திருப்பாங்க, எளிமையை சிறந்தவர்களா இருப்பாங்க. அவங்க தன்னுடைய உடலில் உள்ளத்தில் எங்கு காயம் இருந்தாலும் இந்த புன்னகை முகத்தில் தவள வாழ்ந்திருப்பார்கள். அவர்களை முன் மாதிரியாக கொள்ளுங்கள் என் செல்வங்களே. எளிமையை விட பாதுகாப்பு இல்லை, பணிவை விட பாதுகாப்பு இல்லை, புன்னகையை விட பாதுகாப்பு இல்லை. இது தனி மனித வாழ்வின் பயணத்திற்கு. ஆமா, ஏன்னா இந்த உலகம் சரி கிடையாது. ஆமா, ஏன்னா அதெல்லாம் நூறு சதம் இந்த உலகம் வெப்பமடையல, இந்த மனம் வெப்பமடைஞ்சிருக்கு. எந்த புத்துல எந்த பாம்புன்னு தெரியாது. அது பாட்டுக்கு தன்னுடைய பக்குவ மின்மையை, தன்னுடைய குரோதத்தை விரோதத்தை யார் மேல வைக்கலான்னே இருக்கும். காணக்கூடாத ஒரு பார்வையை பார்த்துட்டா போதும், உன்னை வாழ்நாள் எதிரியா தீர்மானிச்சிருவான். நீ அப்படி இப்படி கொஞ்சம் இருந்துட்டேன்னா போதும், அவ்வளவுதான், அவன் உன்னை குறிய ஆக்கிருவான். ஆம் செல்வங்களே, ஏன்னா இன்னைக்கு இந்த உலகம் அதற்கு அப்படி இல்லை, அன்று போல் இல்லை என்று முழுசா வெப்பம் அடைஞ்சிருச்சு. நிறைய மனிதர்களும் வெப்பம் அடைஞ்சிட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்களால ஏத்துக்க முடியல. ஒரு ஒரு பார்வை கூட, ஒரு சொல்ல கூட, ஒரு செயலை கூட அவங்களால ஏத்துக்க முடியல. பேர் எதிர்வினை செஞ்சிடறாங்க, பேர் அழிவுக்கு வழி வழிவகுத்துறாங்க, களத்தையே சர்வநாசம் செஞ்சிடறாங்க. அந்த மாதிரி நபர்களிடத்துல நீங்க பாட்டுக்கு முறுக்கிக்கிட்டு அப்படி பெருசா காட்டிக்கிட்டு அது பாட்டுக்கு ஒரு வலிமையா உங்களை காட்டிக்கிட்டு ஒரு வாழ்வு வாழ்ந்து வைக்காதீர்கள். பொய்த்து போகும். அந்த அஸ்திரம் எங்கிருந்து வேணாலும் உன்னை துளைக்கும், உன்னை வீழ்த்தும். அப்ப நீ வாழ்றதுக்கும் இது உதவும், அவனுடைய அருளை பெறுவதற்கும் இது உதவும், நீ ஒரு சமாதானம் அடையிறதுக்கும் உதவும். சத்தியம் சொல்கிறேன் என் செல்வங்களே, அதனால மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். பணிவை அணிகலனாக்குங்கள், புன்னகையை பொன்னகை ஆக்குங்கள், எளிமையை வலிமையாய் அணிந்து வையுங்கள். சிவமங்கலம்.